இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழில் இடம்பெற்ற பயங்கர விபத்து, ஒருவர் படுகாயம். மலேசியாவில் நடுவானில் ஹெலிகாப்டர்கள் மோதி கோர விபத்து. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் ஏற்பட்ட பதற்றம், ஆயுததாரிகள் துப்பாக்கிச்சூடு. கனடா அனுப்புவதாக மோசடி சம்பவம், பெருந்தொகை கடவுச்சீட்டுகள் மீட்பு. சீனாவில் பாரிய வெள்ளம், பாதுகாப்பிற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றம். யாழ்ப்பாணம் நாலுகால்மட சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று மதியம் முச்சக்கர வண்டியொன்று பட்டாரக வாகனத்துடன் மோதியதில் ஏற்பட்டுள்ளது. மானிப்பாய் காரைநகர் பிரதான வீதியில் நாலுகால்மடம் சந்தியில் உள்ள அரைக்கும் ஆலை ஒன்றில் இருந்து பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி பயணிக்க தொடங்கிய நிலையில் பின்புறமாக ஆறுகால்மடம் பகுதியில் இருந்து வருகை தந்த பட்டாரக வாகனம் மோதியுள்ளது. அதன்போது முச்சக்கர வண்டியினை செலுத்திய ஆறுகால்மடம் பகுதியினை சேர்ந்த இருபது வயதான அஜிந்தன் எனும் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை பட்டாரக வாகனம் மின்கம்பத்துடன் மோதி பகுதியளவில் சேதமடைந்த நிலையில் வாகன சாரதி காயங்கள் இன்றி மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மலேசியாவில் லுமிட்டில் உள்ள கடற்படை தளத்தில் இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டின் ஆர் எம் என் லுமிட் தளத்தில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் தொன்னூறாவது கடற்படை தின ரோயல் மலேசியன் கடற்படை அணிவகுப்புக்கான ஒத்திகையின் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதியதில் பத்து கடற்படை வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் அந்நாட்டு கடற்படையின் ஏழு ஆர் எம் என் ஹோம் குழு உறுப்பினர்கள் மற்றும் மூன்று ஆர் எம் என் ஃபெனக் குழு உறுப்பினர்கள் அடங்கிய மொத்தம் பத்து பணியாளர்கள் பலியாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டு அடையாளம் காணும் செயல்முறைகளுக்காக லுமுட் ஆர் எம் என் அடிப்படை இராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து உலங்கு வானூர்திகளில் ஒன்று ஏழு பேருடன் ஓடுபாதையில் மோதியதாக நம்பப்படுகின்றது. மற்றையது பாதிக்கப்பட்ட மற்ற மூன்று பேருடன் அருகிலுள்ள நீச்சல் குளத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது.
புத்தளத்தில் இருந்து கொழும்பு நோக்கி நேற்று சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றில் ஆயுததாரிகள் ஏறியமையால் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது ஆயுததாரிகள் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் காயமடைந்த நடத்துனர் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாரவில கொடவல சந்தி பகுதியில் ஆயுதங்களுடன் பேருந்தில் ஏறிய சிலர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த நடத்துனர் முகமது நசுர்தீன் என்பவராகும். அவர் அனுராதபுரம் பரசங்கஸ்கதேவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட இருபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாரவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் படல்கம பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொடல்ல பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான சந்தலங்காவ என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மோசடி சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், சந்தேக நபர் பன்னல பிரதேசத்தில் போலி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முகவர் நிறுவனத்தை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி பெண் ஒருவரிடமும் ஆண் ஒருவரிடமும் இரண்டு லட்சம் ரூபா பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக படல்கம நகருக்கு வந்தபோதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அவரது வீட்டில் இருந்து சுமார் ஐம்பது கடவுச்சீட்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீனாவில் பல நாட்களாக பெய்த கனமழையில் ஏற்பட்ட பாரிய வெள்ளம் காரணமாக ஒரு லட்சத்து பத்தாயிரம் மக்கள் அவர்களது வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீன அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சீனா குவாங்டாங் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்த நிலையில் அதன் பெரும் நிலப்பரப்பு நீரில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக இதுவரை நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பத்து பேர் காணாமல் போயுள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் வெள்ளத்தில் மூழ்கிய மக்கள் பாதுகாப்பிற்காக படகுகள் மூலம் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். குவாங்டாங்கின் பெரும்பகுதி டெல்டா நதியின் ஒரு பகுதி என்பதால் இது கடல்மட்ட உயர்வு மற்றும் புயல் அலைகள் காரணமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையிலேயே ஏறத்தாழ ஒரு லட்சத்து பத்தாயிரம் மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் சுமார் இருபத்து ஐயாயிரத்து எண்ணூறு பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அப்பகுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் சில பாடசாலைகளை மூடுவதற்கும் சீன அரசினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.